மேகலாக்கா,
ஏப்பா வா வா.
வீடியோஸ்லாம் நல்லா இருக்குங்கக்கா உங்களுது.
Thank you.
ஆனால் நீங்கள் நல்ல டிப்ஸ் எல்லாம் தரீங்கக்கா.
ஆ.
ஆனால் அப்பப்போ வந்து ரொம்ப சின்ன சின்ன பிகினர் டிப்ஸாக இருக்குங்கக்கா சிலதெல்லாம்.
ஆமா, பிகினர்ஸ்க்கும் தரணுமில்ல.
என்னங்க்கா நீங்கள் கொஞ்சம் நல்லா போடுங்கக்கா, பெருசாக எங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி.
ஏன் அப்புறம் சொல்ற நீங்களே வீடியோ போடலாமில்ல?
நாங்கள் எங்கேங்கக்கா வீடியோ போடுறது?
ஆ.
நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதாங்க்கா ஈஸியாக இருக்குது.
ஆ.
சொல்லிட்டா வேலை முடிஞ்சுச்சு.
இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்கிறீங்க. சில டிப்ஸ் எல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, என்ன இதெல்லாம் ஒரு டிப்ஸ்ன்னு நீ போட வந்துட்ட அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா? அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. ஏன் நீங்க சொல்ற நீங்க வீடியோ போட வேண்டியதானே, உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமாச்சு. தெரிஞ்சா உங்களுக்கு வேணும்னா அதை பாருங்க அந்த வீடியோவை, இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. பிகினர்ஸ்க்கு சிலருக்கெல்லாம் நிறைய விஷயம் தெரியாம இருக்கும். பிகினர் டேப்பை கூட எப்படி வேணாலும் போடலாங்கிறது கிடையாதுங்க. நமக்கு ரைட் சைடு கைக்கு வர மாதிரி போட்டோம்னா தான் ஈஸியாக இருக்கும். அது வந்து தெரியாம தான் நம்ம எதோ மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்போம். இப்போ ஊக்குப்பட்டியை வச்சு ஏன் அளக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, பிகினர்ஸ்க்கு தெரியுமா, கிளாஸ் போயிருப்பாங்க, கற்றுருப்பாங்க. அவங்க எந்த பட்டி இது வேணாலும் எடுப்பாங்க. ஐ சைடும் எடுப்பாங்க, ஊக்கு சைடும் எடுப்பாங்க. ஊக்குப்பட்டி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஐ பட்டியை நம்ம வளர்த்தடிக்கிறோம், ஊக்குப்பட்டி எடுக்கும்போது ஈஸியாக இருக்குங்கிறத ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது இதெல்லாம் ஒரு வீடியோன்னு நீ போட வந்துட்ட, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதானா? உங்களுக்கு தெரியிறவங்க பார்க்காதீங்க, தெரியாதவங்களுக்காக தான் சொல்கிறது. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க நம்ம கொடுக்குற ஃபினிஷிங்கில் நல்ல ஒரு இந்த சின்ன சின்ன மெத்தட் தான் நல்ல ஃபினிஷிங்காக கொண்டு வரும். பிகினர்ஸ்க்கும் ஆகுங்கிறதுக்காக தான் சில சின்ன சின்ன டிப்ஸையும் அப்பப்போ போடுறது. நீங்கள் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதுனால நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறோம் சரி, ஆனால் அந்த ஒரு செகண்ட் எல்லாத்துக்குமே அது டென்ஷன் ஆகும். நீங்கள் அப்படி தான் பேசுகிறீங்களே, அந்த ஒருமையில் பேசுகிறீங்களே, யாருன்னு தெரியுமாங்க? வா போன்னு சௌகரியத்துக்கு தான் நிறைய பேர் பேசுகிறீங்க. நீங்கள் வந்து நல்லது பண்ணாட்டியும் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து அடுத்தவங்கள பேசாமாவது இருக்கலாம்ல. அது உங்களோட டிசைனே அப்படித்தான் நினைக்கிறேன். உங்களால எல்லாம் அடுத்தவங்கள பேசாமல் இருக்க முடியாது. நீங்களும் வளர மாட்டீங்க. யாராவது வளர்ந்தாங்கன்னா அதுவும் உங்களுக்கு பிடிக்காது. இவ்வளவு வேக்கான பேசுகிற யாராவது நல்லா சூப்பர் சூப்பராக வீடியோ போடுங்க பார்க்கலாம். ஆனால் எப்பவுமே இந்த மாதிரி வீடியோ போடுறவங்கள கழுவி ஊற்றிட்டு இருக்கிறதே தான் உங்களோட டிசைனு. இதையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் பார்த்தோம். நாம் ஒரு நல்ல விஷயத்தை தான் கொண்டுட்டு வரோம். ஆனால் அதுக்கும் ஒரு சிலர் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனால் அந்த செகண்ட் நாங்கள் உங்களை பிளாக் பண்ணி விட்டுட்டு போயிடுறோம். என்னைக்காவது நாங்கள் சொன்னோம் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். ஏன்னா நாங்கள் தான் உங்களை பிளாக் பண்ணிடுவோம்ல. அதனால் நீங்கள் வந்து நல்லது செய்யாட்டியும் பரவாயில்லைங்க, அப்பப்போ போய் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அந்த ஒரு செகண்ட் அவங்கள டென்ஷன் பண்ணும். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் கூட பழகி போச்சு, இதெல்லாம் அப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். சிலரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலான்னு வருவாங்க. நீங்கள் பண்ணுற இந்த நெகட்டிவ் கமெண்ட்னால அவங்க அந்த பிஸ்னஸே எங்களுக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு டென்ஷன் பண்ணுவீங்க. அதனால இனிமேலாவது இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் போடுறத முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணுங்க. நாங்கள் கொடுக்குற டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க.
அதை விட்டுட்டு நீங்கள் நெகட்டிவா கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. அது உங்களே சொல்லி திருத்தவும் முடியாது. ஏன்னா உங்களோட டிசைன் அப்படித்தான் அப்படித்தான். சிலரெல்லாம் என்ன இந்த நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்கள விட்டுருங்க. அவங்க இன்னைக்கு உங்களை கமெண்ட் பண்ணுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்களை கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களோட டிசைனே அப்படித்தான். அதை பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்மளோட பொழப்புத்தனத்தை பார்க்க முடியாது. அதனால உங்களுக்கு இந்த வேலை பிடிச்சிருக்குதுன்னா எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. இந்த நெகட்டிவாக இருக்கிறவங்கள விட்டுருங்க. Thank you friends.